அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாகப்பட்டினம் மாவட்டம் சார்பாக மார்க்க ரீதியான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் மார்க்க ரீதியான சில கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக சகோதரர் ரிஸ்வான் MIC அவர்கள் நம்மோடு இப்போ இருக்கிறாங்க. இங்கே சில கேள்விகள் மக்களுடைய பார்வையிலிருந்து சில கேள்விகள் இருக்கு. அதாவது இஸ்லாம் என்பது ஒரு தெளிவான மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த வகையிலையுமே மூட நம்பிக்கைக்கு ஆதரவு கிடையாது, அதை வளர்க்கறதும் இல்லை. ஆனால் இஸ்லாத்தில் அதிகமான மூட நம்பிக்கைகள் மக்களால் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
பொதுவாக மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்திக்கிறவங்க தங்களுடைய வாழ்க்கையில முன்னாடி வாழ்ந்து மரணிச்ச சில பேரை அல்லாஹ்வுடைய நிலைக்கு உயர்த்துறதுனாலையும் இவர்களாகவே இறை நேசர், இவர் இறைவனுடைய நேசர் தான் அப்படின்னு இவங்களாவே முடிவு பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இறை ஆற்றல் இருக்கிறதா நம்பி அதற்கான பல சடங்குகளை செய்யறதும் அதே போல அவர்களுக்காக விழாக்களை எடுக்கிறதும் தான் இந்த மூட நம்பிக்கைகளுக்கு அடிப்படை காரணமா இருக்கு.
சரி, இப்போ இந்த விழாக்கள் எடுக்கிறது சம்பந்தமா சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி விழாக்கள் எடுப்பது என்பது எத்தனை ஆண்டுகளாக, அதாவது இஸ்லாமிய வட்டத்துக்குள்ள இருப்பதாக நீங்க கருதுறீங்க?
இஸ்லாமிய வட்டத்தை பொறுத்தவரையில அல் குர்ஆன் அருளப்பட்டு 1440 வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த 14 நூற்றாண்டுகளை தாண்டியும் நம்ம பார்க்கும்போது குர்ஆன் ஹதீஸ்ல இந்த விழா நடத்துறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மக்களை பார்க்குறாங்க, விளையாடுறாங்க. அவங்க ஒரு பெருநாளா அவங்க ஒரு பண்டிகையா நினைச்சு ஒரு நேரத்துல விளையாடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க இதுக்கு முன்னாடி அறியாமை காலத்துல இது மாதிரி இதை பண்டிகையை நினைச்சு விளையாடி இருக்கலாம். ஆனா அல்லாஹ் உங்களுக்கு நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் அப்படிங்கிறத அடிப்படையா உங்களுக்கான பண்டிகையை ஆக்கிட்டான். அப்படி அல்லாஹ் ஆக்கின பிறகு உங்களுக்கு இது மாதிரியான பண்டிகைகள் தேவையில்லை அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. இதுல என்ன நமக்கு என்ன தெரியுதுன்னா, ரசூல்லாவுடைய காலத்துல பண்டிகையா நமக்கு அறிமுகப்படுத்தினது நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் தான். இது இல்லாத எந்த விழாக்களும் எந்த விதமான கொண்டாட்டங்களும் நமக்கு சொல்லித்தரப்படலை.